Vikram பல வருஷமாக Tamil சினிமாவில் நடித்து இப்போ முன்னணி நடிகர்களில் ஒருவராக வாழ்ந்துட்டு வராரு. இவர் கூட மோதுற மாதிரி வளர்ந்து வரும் நடிகர் sivakarthikeyan ஒரு விஷயத்தில் ஈடுபட்டிருக்காரு. அது என்னங்கிறத பற்றியா நம்ம பார்க்க போகிறோம். vikram sivakarthikeyan ரெண்டு பேருமே சினிமாவில் அவங்களோட கரியரை ஒரு சின்ன இடத்துல இருந்து ஆரம்பித்து இப்போ எல்லாருக்கும் பிடிக்கிற வகையில் பெரிய ஹீரோவாக வளர்ந்துருக்காங்க. sivakarthikeyan Remo படத்துக்கு அப்புறம் nayanthara கூட சேர்ந்து டைரக்டர் மோகன்ராஜா படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த படத்துக்கு வேலைக்காரன்னு டைட்டில் வச்சு ஆயுத பூஜா ஹாலிடேல படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். vikram இப்போ இருமுகன் படத்துக்கு அப்புறம் vijay சந்தர் டைரக்ஷனில் ஸ்கெட்ச் படத்துலையும் கௌதம் மேனன் டைரக்ஷனில் துருவ நட்சத்திரம் படத்துலையும் ஒரே டைமில் நடிச்சிட்டு வராரு. ஸ்கெட்ச் படத்தில் விக்ரமுக்கு ஜோடியாக தமன்னா நடிச்சிட்டு வராங்க. படத்தோட ஷூட்டிங் முடிவுக்கு வந்துட்டதாகவும் பேலன்ஸ் இருக்கிற ரெண்டு பாடல் காட்சியை ஷூட் பண்ணிட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையை ஆரம்பிக்க போகிறாங்களாமா படக்குழுவினர். எல்லா வேலைகளும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்கெட்ச் படத்தை படத்தோட ப்ரொடியூசரான கலைப்புலி எஸ் தானு ஆயுத பூஜை விடுமுறை நாளில் ரிலீஸ் பண்ண முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ விக்ரமுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் நடக்க போகிற இந்த மோதலில் யார் வெற்றி பெறுவாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.